என் அன்பு வணக்கம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம வந்து பாரம்பரிய காலத்தில் செய்கிற ஒரு சிம்லி உருண்டை தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 1/2 கிலோ ராகி மாவு எடுத்திருக்கோம், 100 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கோம், 100 கிராம் எள்ளு, அதுக்கப்புறம் 2 ஏலக்காய், இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை எதனா ஆட் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 100 கிராம் எள்ளு ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துடலாம். அது நல்லா பொரிஞ்சு வரும். தனியாக எடுத்து வச்சுடுங்க. அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு ராகி மாவை ஆட் பண்ண போகிறோம். எல்லா ராகி மாவும் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ ராகி மாவு. உங்களுக்கு வேர்க்கடலை எவ்வளோ வேணுமோ நீங்கள் சேர்த்துக்குங்க. என்கிட்ட 100 கிராம் இருந்தனால 100 கிராம் வேர்க்கடலை நான் போட்டிருக்கேன். முந்திரி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், கேஷ்யூ நட்ஸு. ஸோ இது எல்லாமே அனல் கம்மியாக வச்சுட்டு செய்யுங்க. இது செஞ்சு கொடுக்கும்போது பெண்களுக்கு ரொம்ப நல்லது. மாதவிடாய் சரியாக வர ஆரம்பிக்கும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு இந்த ராகி மாவு வறுத்து கொடுத்துடலாம். இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது. இது எல்லாருமே சாப்பிட்லாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிட்லாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எள்ளு போடாமல் அப்படியே செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ ப்ரெக்னென்சி மதர்ஸ் எள் யூஸ் பண்ணாமல் வெறும் ராகி மாவு, வேர்க்கடலை இல்லை முந்திரியோ வெல்லம் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம், நல்லது உடம்புக்கு. நல்லா வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கலாம் கரண்டி வச்சு நான் கிண்டிட்டு சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம கைக்கு ஏற்ற மாதிரி கையில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு பிசைஞ்சு ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுக்க போகிறோம் இந்த மாவை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே இது பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுடுங்க. கேஸ் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஒரு இரும்பு கல் வச்சுருக்கேன், தோசைக்கல். தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நெய் ஊற்றிட்டு மெலிசாக அப்படியே தட்டிக்கிங்க அடை மாதிரி. உங்கள்கிட்ட நெய் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, அதனால் வேண்டி நெய் ஊற்றி செய்கிறேன். ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி தான் இது. எல்லாமே நல்லா பொரிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு எல்லாத்தையுமே. பாருங்கள், எல்லாமே ஒரு பாத்திரத்தில் பிச்சு போட்டுக்கலாம். இந்த ராகி தோசையை அடை பிச்சு எல்லாத்தையுமே பிச்சு பிச்சு போட்டுடலாம். ஸோ அப்போல்லாம் வந்து இந்த உலக்க வச்சு இடித்து செய்வாங்க. ஸோ இப்போ நம்மக்கிட்ட அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக மிக்சி ஜாரில் தான் நான் போட்டு செய்ய போகிறேன். எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக பிச்சு போட்டுருங்க, சூடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூட்டோடவே பிச்சு போட்டுருங்க எல்லாமே. எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கிறேன். அதை பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நம்ம உடச்சிக்கலாம் நம்ம கையிலேயே. அதுக்கப்புறம் இதே பேனில் பாத்திரத்தில் எள்ளு போட்டுக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சு செய்யுங்க. வெல்லம், ஏலக்காய், வேர்க்கடலை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொர கொரான்னு இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒரு கடாயில் ஆட் பண்ணி நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும். கையில் நெய் தடவிட்டு பிசைங்க, ஒட்டாமல் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நல்லா அப்படியே பிசைஞ்சு அப்படியே கிண்டிகிட்டே இருக்கலாம் கையிலேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு. இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய் தடவிடுங்க. இல்லை எண்ணெய் இருந்தாலும் எண்ணெய் தடவிக்கலாம். நான் நெய் தடவிட்டு எல்லாத்தையுமே குட்டி குட்டி லட்டுவாக பிடிச்சி எடுத்துக்கலாம். சிம்லி உருண்டை, இது பேர் எள்ளு லட்டு சொல்லுவாங்க, ராகி உருண்டை சொல்லுவாங்க. நம்ம எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாம். பட் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கா, கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். எல்லா உருண்டையும் இந்த மாதிரி நம்ம அடுத்த உருண்டை உருட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா டைட்டாக அப்படியே பிடிங்க. கையில் ரெண்டு கையிலையும் பிடிச்சிங்கன்னா உடையாமல் இருக்கும். உருண்டைகளாக எல்லாத்தையுமே உருட்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஓவல் ஷேப் வேணாலும் ஓவல் ஷேப்பில் போட்டுக்கலாம். நான் உருண்டையாக தான் உருட்டி வச்சுருக்கேன் எல்லாத்தையுமே. ரொம்பவும் டேஸ்டான இந்த மாதிரி ராகி லட்டை நீங்கள் உருட்டி வச்சுடுங்க. அழகாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான சிம்லி உருண்டை ரெசிபி தான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங் நண்பர்களே.